சரி, கேள்விகள் கேட்கலாமா? இப்போ உங்களுக்கு கேள்வி இல்லைன்னா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லட்டுமா?
சொல்லுங்கம்மா.
சொல்லட்டுமா? இல்லை உங்களுக்கு இருந்தால் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, இல்லைன்னா நேரம் போக வேண்டாம்.
நமஸ்காரம் அம்பா.
ஆ,
நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம் அம்பா. அடியேன் முத்துஞானம் அம்பா.
சொல்லுமா.
அம்பா, இன்றைக்கு ஆர்த்த அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து பொருள் சொன்னீங்க அம்பா.
ஆர்ந்த. ம் ம் ம்
ஆர்ந்த தழுவுதல் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தேவார பாடல்கள்ல தொழுது ஏத்துங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பாடலையும் சொல்றாங்க.
ஆ
அந்த ஏத்துங்கள்னா என்னது?
ம் ஆ தமிழில் வந்து ஏற்றுதல் அல்லது ஏத்துதல்னு புகழ்ந்து பாடுதல்னு அர்த்தம். அதாவது இப்போ வந்து இப்போ ஒரு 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 மட்டமான உதாரணம் மாதிரி தெரியும். இப்போ ஒருத்தரை வந்து ஒருத்தர்கிட்ட காரியம் சாதிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அவங்கள புகழ்ந்து பேசுவாங்க. அந்த புகழ்ந்து பேசுறது கேட்டோம்னா அந்த புகழப்பட்ட ஆளுக்கு குழு குழுன்னு போயிடும், இவர் நினச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவார். இங்கே இவளுடைய நோக்கம் சுயநலம், நோக்கம் சுயநலம், அதுக்கு செயல் எடுத்த வடிவு புகழுதல்.
சரிங்க.
நாம இறைவன்கிட்ட கேட்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலை இல்லை. ஆனா இறைவனுடைய மகிமைகளை நாம உணர்ந்து வாய்விட்டு பாடும்போது நம்முடைய மனசும் தூய்மையாகும். வாய்விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுங்கிறது மட்டும் இல்லை, அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமா? பக்தி மார்க்கத்துல வரும்பொழுது இறைவனுடைய புகழை பாடினா நம்முடைய இதயம் தூய்மையாகும். அன்னை பராசக்தி அப்படி குழந்தைகள் நம்மளை பாடுறது அப்படின்னு ரொம்ப இறங்கி வந்து நமக்கு அருள் புரிவாளாம். அப்போ அவனை ஐசுக்கு மயங்குறாளான்னா அப்படி அர்த்தம் இல்லை. இந்த நம்மை புகழும்போது நம்முடைய மகிமைகளை உள்வாங்கிக் கொள்கிறார் இந்த குழந்தை, நம்முடைய அருளை ஏற்பதற்கு இவன் தன்னை தயார்படுத்தி கொண்டு விட்டான் என்று நினைத்து நம்மிடம் இன்னும் நெருங்கி வந்து அருள் புரிவாள். நாம கேட்காட்டாலும் கூட நமக்கெல்லாம் அவ கொடுத்து கொண்டிருந்தாலும் இறைவனுடைய புகழை நாம் பாடும் பொழுது நம்முடைய அறிவும் மனமும் தூய்மையாகும், அகங்காரம் அகலும். அதனால இறைவனுடைய புகழை பாடுவதுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, இறைவனுடைய புகழை எப்படி பாடுவதுன்னு அதுக்கு தான் அடியார்களெல்லாம் அருமையாக பாடல்கள் பாடி வச்சிருக்காங்க, அதெல்லாம் நம்ம பாடணும். இப்போ தோத்திரம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் ஸ்தோத்திரம் அப்படிங்கிறோம். தோத்திரம்னா புகழ்தல் தான், புகழக்கூடிய பாடல். பொதுவாக இங்கே புகழ்வதுங்கிறது எப்படியெல்லாம் அம்பாளையோ இறைவனை புகழலாம் அப்படின்னாக்க, முதல்ல அவர்களுடைய வடிவம், தோற்றம், அதை புகழ்ந்து சொல்லலாம். இப்போ பிள்ளையார்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா உன்னுடைய முரம்போன்ற அந்த காதுகள், வளைந்து தொங்குகின்ற இந்த தும்பிச்சங்கை, இதை பார்க்கறச்சே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னால் இது அவனை போற்றுவது, வடிவத்தை அங்கே பாடுவது. என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் கையில் வச்சு கொண்டிருக்கன, இவ்வளவு ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறாய், என்னை காப்பதற்கு அந்த ஆற்றலை நீ பயன்படுத்துகிறாய். இப்படி அவனுடைய முருகன்னா அழகன் அப்படின்னு சொல்றோம். இப்படி ஒவ்வொன்றும் இறைவனுடைய அந்த தெய்வீக குணங்களை முதல்ல தோற்றத்தை போற்றுவது, அப்புறம் குணங்களை போற்றுவது, அப்புறம் அவனுடைய பராக்கிரம செயல்கள், அசுரர்களை அழித்தான் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? எல்லா தெய்வ வடிவங்களும் எதிர்மறை சக்திகளை அழிப்பதை பார்க்கிறார், அதை சொல்லணும். பக்தர்களுக்கு எப்படி அருள் புரிகிறார் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த மாதிரி இறைவனுடைய புகழ்வது ஏத்துவதுன்னு சொன்னா இதுதான். எது? தோற்றத்தை புகழ்ந்து அதனுடைய சிறப்பை சொல்லி பாடும்போதே நம்ம மனசு ஒன்றிவிடும். அப்புறம் அவங்களுடைய குணங்கள், அனந்த கல்யாண குணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சொல்லணும். அப்புறம் பக்தர்களை காப்பாற்றுவதற்கு அவர் செய்த காரியங்கள், அதான் லீலைகள், திருவிளையாடல்கள் அப்படின்னு சொல்றோம், அதை போற்றணும். அதே மாதிரி துஷ்ட நிகிரகம், அதாவது கெட்டவர்களை அவர்களை எப்படியெல்லாம் அழித்தார் அப்படிங்கிறது. இதெல்லாம் வாய்விட்டு பாடும் பொழுது நம்முடைய மனசுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் வரும். இந்த வாழ்க்கையில நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அறியாமல் சேர்ந்து கொண்டே போகிற அந்த டென்ஷனுங்கிற அந்த பதைபதைப்பு இருக்கே, அதெல்லாம் அகலும் வாய் விட்டு பாடும்போது. அதுதான் ஏத்துவது. அதனால இறைவனை வந்து கையால் பூ போட்டு வாயால் அவருடைய நாமத்தை சொல்லி அந்த அர்ச்சனை முடிஞ்சப்பறம் பாட்டு பாடி ஏற்றி புகழணும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைன்னு நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏத்துதல்னா புகழ்தல், ஸ்தோத்திரம். இன்னொரு வழி போற்றி துதித்தல். என்னம்மா
ரொம்ப ரொம்ப நன்றி அம்பா.
முத்துஞானம்?
ரொம்ப நன்றி அம்பா.
கிருஷ்ணார்ப்பணம்,
ரொம்ப அருமையா இருந்தது.
கிருஷ்ணார்ப்பணம்.
அதாவது நம்ம அப்படி அந்த பாவத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய அகமும் நாளடைவில் தூய்மை ஆகும். அன்னை வந்து நம்மளிடையே வந்து நிறைவாகும்.
நிச்சயமா நிச்சயமா. நாம எவ்வளவு மனம் ஒன்றி செய்கிறோமோ அந்த அளவுக்கு அது விரைவில் தூய்மையாகும். நாளடைவுங்க வேண்டியதில்லை. அந்த போற்றுகிற நேரத்துல உங்க எவ்வளவு தூரம் உங்க மனசு அதுல உண்மையா ஈடுபடுறதோ அதை பொறுத்து காலம் குறையும். நம்முடைய ஸ்ரத்தை வந்து காலத்தை குறைச்சிரும். புரியுதா? ஸ்ரத்த குறையிற இடத்துல தான் காலம் நிறைய ஆகும். அதனால நாளடைவில் நம்ம காத்திருக்க கூட வேண்டியதில்லை. உண்மையா ஈடுபட்டா அந்த அளவுக்கு அது உடனடியா எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது விரைவில் பலன் கொடுக்கும். சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னேன்ல, சின்ன விஷயம், அது சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? என்ன அப்படின்னாக்க, இப்போ ஒரு சின்ன கான்ட்ரவர்சி, அது நீங்கள்லாம் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது நேத்திக்குன்னு நினைக்கிறேன், நேத்திக்கா இன்னைக்கா, நேத்திக்கு தான் நினைக்கிறேன். நம்முடைய கவர்னர் அவர்கள் கவர்னர் மாளிகையில் வள்ளுவர் திருநாளை கொண்டாடி இருக்கிறார் இல்லையா? அது அந்த செய்தி நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? தெரியல. யாராவது பார்த்துருந்தா அன்மியூட் பண்ணி சொல்லுங்க.
ஆமா ஆமா.
பார்த்தோம் அம்பா.
சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ அவர் இப்போ வந்து வைகாசி, நேற்றுக்கு அனுஷம், வைகாசி அனுஷத்தில் திருவள்ளுவர் திருநாள் இவர் உட்காந்து கொண்டாடுறார். ஆனால் நம்மெல்லாம் பொங்கலுக்கு அடுத்த நாள் தானே, மாட்டுப்பொங்கலுக்கு அடுத்த நாள் தானே திருவள்ளுவர் நாள்னு கொண்டாடுறோம். அப்படின்னா இது வந்து ஒரு சிலர் தனியாக வச்சுக்கிட்டது. அது அவங்க ஆட்சி பொறுப்பில் இருந்ததுனால அதை வந்து எல்லார்கிட்டையும் பிரபலப்படுத்திட்டாங்க. ஆனால் வைகாசி விசாகம் தான் வள்ளுவருடைய பிறந்த நாள். அப்படித்தான் காலங்காலமாக நம்ம கொண்டாடி இருக்கோம். உடனே இதை செய்தியில் சொல்லும் பொழுது ஒருத்தர் சொல்கிறார், ஏதோ ஒரு டிவியில், இதுக்கு வந்து வரலாற்று பூர்வமான ஆதாரம் எதுலையும் இல்லை அப்படிங்கிறார். தொன்று நிகழ்ந்தது அனைத்து உணர்ந்திடும் சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தாள் என்றறியாத இயல்பினாம் எங்கள் தாய். அவ்வளவு பழங்காலத்தில் நடந்ததுக்கு நீ என்ன வரலாற்று ஆதாரத்தை கொடுப்ப? உங்க தாத்தா பத்தி, தாத்தாவோட தாத்தா பத்தி உனக்கு வரலாற்று ஆதாரம் கொடுக்க முடியுமா? யாருக்கு தெரியுது? அப்ப எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆனா இவ்வளவு காலம் கடந்து 2000 வருஷத்துக்கு மேல ஒருத்தருடைய பிறந்த நாளை நம்ம நாட்டுல வழி வழியா கரெக்டா கொண்டாடிட்டு வந்து வைகாசி அனுஷம் வள்ளுவர் பிறந்த நாள்னா இவன் ஆதாரம் கேட்கறான். அது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சி. இப்போ நம்ம கோயில்களில், சிவன் கோயில்களில், அது மாதிரி பெருமாள் கோயிலையும் சரி, நாயன்மார்களுடைய சிலைகள் இருக்கும். அந்த 72 சிலை. இங்கே வந்து இந்த 12 பேரோட இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பேரும் அவர்களுடைய திருநட்சத்திரமும் இருக்கும். எந்த மாசத்துல என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. இதுதான் நம்முடைய பழைய முறை. ஒருத்தருடைய பிறந்த நாள் நினைவு வச்சுக்கணும்னா மாசமும் நட்சத்திரமும் தெரிஞ்சா போதும். இப்போ ஐப்பசி சதயம் யாரோட பிறந்த நாள் யாருக்காவது தெரியுமா? ஐப்பசி சதயம் வந்து ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள். சதய திருவிழான்னு கோயிலில் அதை தான் ரொம்ப பெருசாக கொண்டாடுறாங்க. எங்கே? தஞ்சாவூரில். அப்போ ஐப்பசி சதயம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய பிறந்த மாதம் நட்சத்திரம். அதே மாதிரி குரு பூஜைன்னு அவங்க இறைவன் அடி செய்கிற அந்த நாளை கொண்டாடுறதுக்கும் மாசமும் இதுவும் தான். தமிழ்நாட்டு பழக்கம் நட்சத்திரமும் மாசமும் வச்சுக்கிறது தான். அந்த படிக்கு வள்ளுவருக்கு நேத்திக்கு தான், அதாவது வைகாசி அனுஷத்தில் தான் பிறந்த நாள். வைகாசி விசாகத்துக்கு அடுத்த நாள் வைகாசி அனுஷம். நேத்திக்கா இன்னைக்கா அதுதான் அவருடைய பிறந்த நாள். அதுதான் அதனுடைய, அதைத்தான் அவர் கரெக்டாக அந்த சரியான முறையில் கொண்டாடணும்னு அவர் வந்து மயிலாப்பூரில் இருக்கிற வள்ளுவர் கோயிலில் கொண்டாடி இருக்காங்க. அதை மாதிரி அவர் பண்ணுறார். இது விவரம் தெரியாதவங்க அதை வந்து கேலி பண்ணுறாங்க. அப்போவே அதை பார்த்த உடனே தோணுச்சு, சரி நாளைக்கு கிளாஸில் இதை சொல்லிடணும் நம்ம சாரதியின் செல்வியர்கிட்ட அப்படின்னு அப்பயே என் மனசில் இருந்தது. அதனால் நீங்கள் கேட்காட்டாலும் நான் சொல்லிட்டேன். சரி, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது, ஒரு கேள்வி கேட்குறதுனா கேட்கலாம்.
அம்பா நான் கேட்கலாமா அம்பா?
தாராளமாம்மா.
அம்பா, ஏன் அம்பா எப்போதுமே அந்த ஆன்மீகமும் பொலிட்டிக்ஸும் ஒன்னாக கூடாதுன்னு சொல்றாங்க?
ம்
நீங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏதோ ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒரு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வர்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் தோணும். நிறைய பேர் அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அம்பா.
ஆ ஆ
பாலிடிக்ஸ்ன்றது தேவை இல்லாதது இல்லை, நம்ம லைஃபோட அது கலந்துருச்சு.
ஆமாம்.
எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ்.
ம் நல்ல கேள்வி அருணாமணி கேட்டிருக்கிற கேள்வி. அதாவது ஆன்மீகத்தை அரசியலையும் இணைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. உண்மையிலே நம்முடைய பாரத தேசத்தில் எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஆன்மீகத்தை தான் வச்சுருக்காங்க. இன்றைக்கு அது இருக்குது. நம்முடைய கலைகளாகட்டும், நம்முடைய கல்வி ஆகட்டும், பொருளாதாரமாகட்டும், எல்லாத்துலேயும் ஆன்மீக அடிப்படையை வச்சுருக்காங்க. அதனால நம்மளை பொறுத்தளவில் இப்போ இவங்க இப்போ வந்திருக்கிற பேர் என்ன, செக்யூலரிசம் அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப பெரிய டாபிக். இப்போ 5 நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்கிறேன். செக்யூலரிசம் அப்படிங்கிற கான்செப்டே this is not an Indian concept. நம்முடைய பாரத தேசத்துக்கு உரிய ஒரு கொள்கையே அல்ல. மேல்நாட்டிலெல்லாம் அவங்களுடைய வரலாறை பார்த்தோம்னு சொன்ன சமயம் மதம் வந்து அரசனுடைய ஆட்சியில் தலையிடுதுன்னு அரசனும் தொந்தரவா நினைச்சான். இவங்களும் நம்மளை மீறி அவங்க ஆட்சி பண்ணிடக்கூடாதுன்னு அரசாட்சியை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணினாங்க. யாரும் மேலை நாடுகளில் இந்த மத குருமார்கள்லாம். அதனால எப்பவுமே அங்கே அரசனுக்கும் சமய தலைவர்களுக்கும் ஒரு கிளாஷ் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால அவங்களுக்கு செக்யூலரிசம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அரசியல் முடிஞ்சு போச்சோ? அம்மா கேக்குதா?
சாரி அம்பா, இன்னும் கேக்குதும்பா. இன்னும் 3 மினிட்ஸ் இருக்கு.
கேக்குதும்பா.
சப்போஸ் நமக்கு டிஸ்கனெக்ட் ஆனா கூட ரீஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ,
நீங்க பேசுங்க.
அந்த ஒரு போராட்டம் அவர்களுக்கு இருந்திருக்கு. அதனால அவங்களுக்கு செக்யுலரா ஒரு அரசாங்கம் இருக்கிறதுனா, அதாவது மதத்தோட சாராம இருக்கிறது ஒரு பெரிய விஷயமா பட்டது. அதுக்காக அவங்க மதத்தோட சாராம ரொம்ப நியாயமா எல்லாருக்கும் இருக்காங்களே, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனா அவங்க மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது அரசாங்கம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால செக்யுலருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இந்த மதத்தினுடைய இன்னொரு தலையீடு எப்படி வந்ததுன்னா, திருச்சபைன்னு சொல்லக்கூடிய அந்த சர்ச்சு என்ன கொள்கையை சொல்லுதோ அதைத்தான் எல்லாருமே ஏற்றுக்கணும். விஞ்ஞானிகள் ஒரு கண்டுபிடிப்பை சொல்லி இதுக்கு மாறா இருந்ததுன்னா அதை கூட ஒத்துக்க முடியாது. விஞ்ஞானிக்கு தான் தண்டனையை ஒழிய சர்ச்சு தன் கொள்கையை மாற்றிக்காது. அந்த காலத்துலேருந்து அப்படி நமக்கு தெரியும். கலீலியோ வந்து பூமி உருண்டையாக இருக்குது, அது தன்னை தானே சுற்றி கொண்டு இப்படி சுற்றி வருதுங்கிறதெல்லாம் சொன்ன உடனே பூமி உருண்டையாக இருக்கா தட்டையாக இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவர் விஞ்ஞானி நான் இப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் எதை உண்மைன்னு பார்த்து ஏற்றுக்கிற பொறுமை இல்லை அவங்களுக்கு. நாங்கள் சொன்னதுக்கு மாறா நீ சொல்லிட்டியானா அவரை பனிஷ் பண்ணி அவர் நான் சொன்னது தப்புன்னு வாங்கிக்கிறார். அப்புறம் திருப்பி கடைசியில் என்னமோ சரி நாங்களும் ஏதோ அப்படியெல்லாம் குளறுபடி இருக்குது. அப்போது விஞ்ஞானத்தினுடைய செயல்பாட்டிலையும் மதமானது தலையிடுகிறது.
இப்படியெல்லாம் இந்த மதத்தினுடைய தலையீடு இருக்கிறதுனால மேலை கலாச்சாரத்தில், மேலை வரலாற்றில் அவங்களுக்கு இந்த மதத்தினுடைய இடைஞ்சல் தொந்தரவு இல்லாமல் இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சி செக்குலரிசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பாரத கலாச்சாரத்தை பாருங்கள், பாரத வரலாற்றை பாருங்கள். என்றைக்குமே விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு எதிராக நம்முடைய ஆன்மீகம் இருந்ததே கிடையாது. பார்க்க போனால் விஞ்ஞானத்தை ஊக்குவிக்கக்கூடியதாகவும் இன்றைக்கு பல தத்துவங்களெல்லாம் விஞ்ஞான ரீதியாக இது சரிதான் என்று சொல்லக்கூடிய மாதிரியும் தான் நம்முடைய தத்துவம், இறை கோட்பாடு, மெய்யியல் எல்லாமே இருக்கு. அப்போ விஞ்ஞானத்துக்கும் மதத்துக்கும் இங்கே எந்த ஒரு டைகாட்டமி, அது ஒன்று ஒன்று பிரிஞ்சு எதிர்ப்பாக நிற்கிறதுங்கிறதே கிடையாது பாரத தேசத்தை பொறுத்தளவில், சனாதன தர்மத்தை பொறுத்தளவில். அதனால நமக்கு வந்து செக்யூலரிசங்கிறது ஒத்து வராத ஒரு கோட்பாடு. அதை நம்ம விட்டுறது தான் நல்லது. நம்ம மதத்தை சார்ந்திருக்கிறதுக்காக அடுத்த மதங்களுக்கு நாம் வந்து கெடுதல் பண்ணிடுவோமானா அப்படியும் கிடையாது. இந்த நாடு, இந்த தற்கால அரசியல் அமைப்பு முறை, நம்முடைய அரசியல் சாசனம் இதெல்லாம் வருவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நாம் வந்து மற்ற மதத்தில் அவங்கவங்க ஊரில் கொடுமைப்படுத்தப்பட்ட போது பாரத தேசத்தினுடைய வரலாற்றில் நாம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஆன்மீகமானது ஒரு பொழுதும் உலக வாழ்க்கையில தலையீடு பண்ணக்கூடிய இடைஞ்சலாக இருந்ததே கிடையாது. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் நாம் வந்து இந்த அரசியல் சாசனம் அப்படின்னு சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் காலங்காலமாக நம்முடைய ஹிந்து சமுதாயத்தை ஆண்டு வருவது அரசன் ஏற்படுத்துகிற சட்டத்திட்டம் இல்லை, தர்மம். தர்மம் தான் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. அது இறைவனே உண்டாக்கினது. அதை அனுசரித்து மக்களை வழிமுறைப்படுத்த, நெறிமுறைப்படுத்துவதற்கு சட்டத்திட்டங்கள் வகுக்கிறாங்க பெரியவங்க, ரிஷிகள், முனிவர்கள். அதுதான் தர்ம சாஸ்திரம்னு சொல்றோம். அதனால தர்மம் என்றைக்கு நம்மளை ஆண்டு வந்திருக்கிறதுனால இந்த சுதந்திரம் நாம் அடைந்த இந்த 1940ங்கிற 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதிக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஈரான்ல இருந்து பார்சி மதத்தவர்லாம் துன்புறுத்தப்பட்டு வெளிவந்த பொழுது அவங்க இந்தியாவுக்கு வந்தாங்க. அது எப்போ 8வது நூற்றாண்டுலேயோ 9வது நூற்றாண்டுலேயோ. அதுக்கு முன்னாடி யூதர்கள்லாம் அந்த பக்கத்தில் கஷ்டம் அனுபவித்த போது இங்கே வந்தாங்க, கேரளாவில் குடியேறினாங்க. இவர்களெல்லாம் எந்த கான்ஸ்டிடியூஷன் படி நாம் உள்ள கொண்டு வந்தோம்? தர்மத்தின்படி தான். சரி, கஷ்டப்படுறாங்க, நாம் கொடுக்கணும், நீ எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத வரைக்கும் நீ இங்கே நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி அவர்களை சேர்த்து கொண்டோம். அப்போ சொல்லுவாங்க, அந்த பார்சிக்கள் குஜராத்துக்கு போகும் பொழுது முதல் முதல்ல அங்கே போகிறாங்க.
அப்ப அந்த பார்சி ராஜா சொல்றார், ஒரு கிண்ணம் நிறைய பால் வழிய வழிய பால் கொடுத்து கொடுக்குறார். இது நிறைய இருக்கு, நான் மேற்கொண்டு பால் ஊற்ற முடியாது, அது மாதிரி எங்கள் நாடு எங்கள் மக்களை வச்சுக்கிறதுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறார். உடனே அவங்க சொல்கிறாங்க, இதில் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றினா தானே, ஏதோ ஜீனியை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்குறாங்க, அது அந்த பாலோட கலந்துடுது. அது மாதிரி நாங்கள் உங்களோட கலந்துருவோம், உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இதுதான் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் அவங்கள சரியா. அப்போது வந்து இருக்கக்கூடியவங்களை நம்ம வந்தேறின்னு ஒதுக்க வேண்டியதில்லை, மட்டமாக பேச வேண்டியதில்லை. ஆனால் அவங்களும் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கணும். இதை புரிந்து கொண்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு நன்றாக காப்பாற்றினார்கள். அப்போ யூத மதத்தவரும் பார்சி மதத்தவரும் இந்த நாட்டில் அரசாங்கத்தாலேயோ மற்ற ஹிந்து சமுதாயத்தாலேயோ எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா வாழ்ந்தாங்க. அதனால நமக்கு வந்து ஆன்மீகம், மதம், தர்மம் இதெல்லாம் அரசாங்கத்தோடும் மற்ற எல்லா செயல்பாடுகளோடும் மனித வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் இணைந்திருப்பது தான் நல்லது. அப்படித்தான் இந்த நாட்டில் இருந்திருக்கு. அதை மாதிரியே தான் என்னைக்கு இருக்கணும். அதுதான் நமக்கு நல்லது. நல்ல கேள்வி. இது குறித்து இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இன்னும் வரக்கூடிய இதில் கேட்கலாம்.
நன்றி அம்பா.
ஆமாம், 8:05 பூர்த்தி பண்ணிக்கலாமா?
அம்பா.
பூர்த்தி பண்ணிக்கலாமா?
சரி அம்பா.
சரி. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.